இதை உணர்ந்து தான் நம்முடைய மன்னர்கள் ஆட்சியாளர்கள் நமக்கு நித நதிகளை உருவாக்கி கொடுத்தாங்க இப்போ நமக்கு பக்கத்தில் இப்போ நம்ம வாழ்ற இப்போ நான் இப்போ நம்ம நயனாமலை அடிவாரத்தில் இருக்கிறோம் இங்கே இருக்கிற பூச்சத்துறம் பார்த்திங்கன்னா இங்கே அதில் பக்கத்தில் ஏகே சமுத்திரம்னு ஒரு ஒரு க நெடுஞ்சாலையிலே இருக்குது அதை ஒரு நாள் இரண்டா சமுத்திரம் இருக்கே அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்குறப்ப தான் ஆனா அங்கே போதமலை அடிவாரம் இந்த பக்கம் கொல்லிமலை தண்ணீர் இதெல்லாம் வந்து வேலுக்குறிச்சிலருந்து வரக்கூடிய தண்ணீர் எல்லாம் பல்வேறு வகையில் ஏன்னா அதனுடைய தொடர்ச்சி கொல்லிமலை தொடர்ச்சி தான் போதமலைங்க இங்கெல்லாம் வரக்கூடிய தண்ணீர் கால் காவிரினு சொல்ற காக்காவூரி வழியாக இருந்து ராசிபுரம் கோனேர் புட்டின் இருக்கும் அந்த நதி எல்லாம் அங்கிருந்து கால் காவேரினா முழு காவேரினுடைய ஒரு காப்பு கால் கால் என்பது கால் என்பது காற்று அப்படிங்கிறது கொண்டு நடந்து செல்ப கடந்து செல்வதற்கு பயன்படுது காலுங்க உடல் உறுப்புல இருக்கு கடந்து செல்வதற்கு பயன்படுறதுனால இது கால் என்று இருக்கு கால் என்பது காற்று காற்று போல வேகமாக கூட ஓடி ஓடி அப்படின்னு கூட பொருள் இருக்கும் கால் காவிரின்னு பேர் நான் நினைச்சேன் காவிரியில் ஒரு கால்வாசி அப்படி அப்படி அந்த அளவு முறையிலையும் கூட நாளில் ஒரு மடங்கு தண்ணீர் வரும் அப்படின்னு கூட நம்ம புரிஞ்சு புரிஞ்சுக்கலாம் அப்போது அங்கேருந்து வந்து தான் அந்த கோனேரி அப்படிங்கிற ஒரு ஏரி இருக்கும் கோனியப்பட்டி அந்த ஏரி நிரம்பணும் அந்த ஏரி நிரம்புகிற பிறகு தட்டாங்குட்டை அப்படின்னு ஒரு பகுதி இருக்குங்க பாருங்கள் அந்த அந்த அது நிரம்பி அனப்பாளையத்துக்கு வரணும் அனப்பாளையம் நிரம்பிச்சுன்னா ஏகே சமுத்திரம் இருக்குதுதான் ஏகே சமுத்திரம் போது அனந்த கிருஷ்ணராய சமுத்திரம்னு பேரு அனந்த கிருஷ்ணராய சமுத்திரங்கிற ஒரு பெயர் ஏகே சமுத்திரமாகி அந்த ஏகே சமுத்திரத்தில் அண்மையில் ஒரு நிகழ்வு என்ன நடந்ததுன்னா